கேரட் யூஸ் பண்ணி ரொம்பவே ஹெல்த்தியா டேஸ்டியா ஒரு palkollukattai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Makkalukupidithavai channel. தேவையான அளவுக்கு கேரட் எடுத்துக்கலாம். அது 2 தடவை நல்லா தண்ணியில வாஷ் பண்ணிட்டு சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட்ல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது விஷனுக்கு ரொம்ப நல்லது. கட் பண்ண பீசஸ மிக்ஸி ஜார்ல ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டா கொஞ்சமா சுடுதண்ணி ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அகலமான பவுல் எடுத்து அதுல 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இடியாப்ப மாவு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அரைச்ச கேரட் விழுதில் ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சுக்கலாம். கேரட்ல இருக்கிற ஈரப்பதமே போதுமானதா இருக்கும். தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கட்டியா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சம்மர் லீவ்ல கிட்ஸ் எல்லாம் அடிக்கடி ஸ்நாக்ஸ் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அப்ப இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பர்வா இருக்கும். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயாச்சு. மேலே வறண்டு போகாம இருக்க கொஞ்சமா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளா உருட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளோட இஷ்டப்பட்ட ஷேப்ஸ்ல உருட்டிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லையும் உருட்டிக்கலாம், இல்லைன்னா நீட்டமாகவும் உருட்டிக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஏதாவது ஷேப்ஸ் தெரிஞ்சா அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா உருண்டைகளுமே நம்ம உருட்டி எடுத்தாச்சு. ஒரு ஸ்டீமர் வச்சு அதில் ஸ்டீம் பண்ணலாம். நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் இந்த உருண்டைகள்லாம் ஆட் பண்ணி குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ்லேயே குக் ஆயிரும். இது குக் ஆகுற அந்த டைம்லயே இன்னொரு சைடு ஒரு அகலமான பாத்திரம் வச்சு தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சைட் பை சைடு இதை நம்ம சீக்கிரமா செஞ்சு முடிச்சிட முடியும். பால் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரைக்கு பதில் மண்டவெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடு நல்லா சர்க்கரை கரைஞ்சாச்சு. இப்போ இதில் 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். குக் பண்ண இந்த உருண்டைகள் எல்லாம் இதில் இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி இதில் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம் நீங்கள் ஃபுல்லாமே பாலில் மட்டுமே பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முந்திரி, திராட்சை இதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இதில் ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணிட்டு பால் கொழுக்கட்டையில் ஆட் பண்ணிடலாம். முந்திரி, திராட்சை, பாதாம்லாம் ஆட் பண்ணும்போது நம்மளோட palkollukattai கொஞ்சம் ரிச்னஸாக இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சுட்டே இருக்கும். palkollukattai கொஞ்சம் திக்காகவும் ஆயிட்டு இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை மூடி தேங்காயை நான் திருகி எடுத்து வச்சிருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணலாம். நம்மளோட ஹெல்த்தியான கேரட் யூஸ் பண்ணி செஞ்ச கேரட்பால்kollukattai ரெடி ஆயாச்சு. எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.